الله أكبر.
அல்லாஹ்வின் தூதரினுடைய சுன்னாவில் நின்று இந்த சோக தருணத்திலே உங்கள் மத்தியில் வைத்துக் கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நன்மையை எதிர்பார்த்தவர்களாகத்தான் இந்த இடத்திலே நானும் நீங்களும் வந்திருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் இந்த இடத்தில் அடக்கப்பட்டிருக்கின்ற அன்பு நண்பர் சகோதரர் ரமீஸ் காசிமி அவர்களினுடைய தாயார் இந்த இடத்திலே அவர்களுடைய அந்த நல்லறங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு, அன்பார்ந்த சகோதரர்களே, நான் நீங்களும் இந்த இடத்தில் வெறுமனே உலக சடங்கு என்ற அடிப்படையில் வந்துவிட்டு சென்றிருக்கின்றோம் என்ற அந்த மனநிலை நமக்கு வரக்கூடாது. இதோடு இந்த தருணத்திற்கு பிறகு இந்த உலக வாழ்க்கை இல்லை சகோதரர்களே. இந்த இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தால் இதன் பிறகு அந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு கிடையாது. அப்படி என்றால் இந்த இடத்தில் இந்த இடத்திலிருந்து நாங்கள் வந்து சென்றிருக்கிறோம் என்றால் இந்த உச்சி வெயில் முகத்தை தீச்சிக் கொண்டிருக்கிற இந்த இந்த தருணத்தில் நமக்கு என்ன பயன் இருக்கிறது? நாம் சும்மா நண்பர்களை உறவினர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக வந்திருக்கிறோமா, அல்லது எங்களுடைய தலைகளை காட்டிச் செல்ல வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும். இந்த இடத்திலே ஒரு சில செய்திகளை மாத்திரம் சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் எழுபது இடங்களுக்கு மேலாக அல்லது எழுபது இடங்களுக்கு கிட்டத்தட்ட அல்லாஹ் பேசுகிற நேரத்தில் ஆமனு ஈமான் கொண்டவர்கள், சாலிஹான நல்லறங்கள் புரிந்தவர்கள், யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ, யாரெல்லாம் சாலிஹான நல்லறங்கள் செய்தார்களோ என்று ஈமானை பற்றியே ரப்புல் ஆலமீன் பேசுகிறார். நம்முடைய உள்ளத்தை பற்றி, உள்ளத்துக்குள் மறைந்திருக்கின்ற அந்த பகுதியை பற்றி ரப்புல் ஆலமீன் பேசுகிறார். நானும் நீங்களும் ஈமான் கொண்ட பகுதிக்குள் எப்படி இருக்கிறோம்? ஈமான் கொள்ளுகின்ற விடயத்தில் முதலாவது பகுதியே அல்லாஹுவை நம்புவதுதான், அல்லாஹுவினுடைய பகுதிகளை புரிந்து கொள்வதுதான், அல்லாஹ்வினுடைய ஆற்றல்களை விளங்கிக் கொள்வதுதான். இந்த அல்லாஹ்வினுடைய ஆற்றல்களை நாங்கள் சரியாக விளங்கினால் இந்த உலகத்தில் நானும் நீங்களும் அன்பார்ந்த சகோதரர்களே ஒரு நேரான பாதையின் பக்கம், சுவனத்தின் பாதையின் பக்கம், நரகத்திலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுகின்ற பாதையின் பக்கம் நாங்கள் செல்லுவோம். ரப்புல் ஆலமீன் பேசுகிறான், இல்லாமன் தாப, யாரெல்லாம் தௌபா கேட்கிறார்களோ, வாமன ஈமான் கொண்ட நிலையில், வாமிலு சாலிஹாத், சாலிஹான நல்லறங்கள் செய்த அந்த நிலையிலே யாரெல்லாம் தௌபா கேட்கிறார்களோ ஃபவுலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை எல்லாம் நன்மையாக மாற்றி தருவானாம். இது ரப்புல் ஆலமீன் உலக மக்களுக்கு வைத்திருக்கின்ற ஒரு தியரி என்றார். ரப்புல் ஆலமீன் உலக மக்களுக்கு வழங்கி இருக்கின்ற ஒரு பெரிய அருட்கொடை சகோதரர்களே. நம்மள்ட்ட இருக்கிற ஒரு வகையான இஸ்லாம் சம்பந்தமான புரிதல் இல்லையோ தெரியாது. நாங்க எப்படி நினைக்கிறோம் என்று கேட்டால், நான் என்ன செய்யணும் என்றால் பாவத்தை விட்டுட்டு தான் முழுமையாக குடிய விடணும், விபச்சாரத்தை விடணும், பொய்ய விடணும், புறம் பேசுறதை விடணும், அமானித மோசடியை விடணும், அடுத்தவங்களுக்கு அநியாயம் செய்யறதை விடணும். இதையெல்லாம் விட்டுட்டு தான் முழுமையாக விட்ட பிறகுதான் இந்த பகுதிக்குள்ள வரணும்னு நினைச்சு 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 இஸ்லாத்துக்குள்ள வராம காலங்களும் போய் நேரங்களும் வேஸ்ட் ஆகி கடைசி தருணம் வரைக்கும் இந்த இஸ்லாத்தை பின்பற்றாமலே மரணிக்கிற பல சகோதரர்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறான், மீண்டும் பாவம் செய்கிறான், மீண்டும் பாவ மன்னிப்பு கேட்கிறான். இதுக்கு நான் இந்த பாவத்தை விடுறதா நன்மையை விடுறதா, இந்த வாழ்க்கையில பாவம் இருக்கிறதே என்ற காரணத்தினூடாக நன்மையை புறந்தள்ளி புறந்தள்ளி பாவத்துக்குள்ளேயே வாழ்கிறோம் சகோதரர்களே. உலக சமுதாய நடவடிக்கைகளை பார்க்கிற நேரத்தில் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கின்ற இந்த மார்க்கத்தை நாங்கள் கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. இந்த மார்க்கத்தை நாங்கள் ஒரு வகையான புரிதலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த உணர்வு தேவையில்லை சகோதரர்களே. என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நானோ நீங்களோ என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அருகாமையில் இருக்கின்றவர்கள் இப்படியான ஒரு நிலைக்கு வரத்தான் போகிறோம். நாளையாக இருக்கலாம், இன்றைய அந்திய பொழுதாக இருக்கலாம். அன்பு நண்பர் சகோதரர் ரமேஷ் காசினி அவர்களுடைய அந்த தாயாரினுடைய வாழ்க்கை சம்பந்தமாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையில் இறுதி காலகட்டத்தில் இருந்த பேரிடர்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்ள வேண்டும். அன்பான சமூகத்திற்கு பிரயோசனமானவர்களை விட்டுச் சென்றிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழுகிற நேரத்தில் இந்த சமூகத்தில் ஏதாவது பிரயோசனமானதை விட்டுச் செல்கின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். வெறுமனே வாழ்ந்தோம் மரணித்தோம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதை விட இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறோம், இந்த சமுதாயத்திற்காக சமூகத்திற்காக நான் ஏதோ ஒரு பயனுள்ள பகுதியை வைத்திருக்கிறேன், என்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக நான் அதை தயார்படுத்தியிருக்கிறேன் என்ற அந்த புரிதல் என்றோ ஒரு நாள் சகோதரர்களே, என்றோ ஒரு நாள், இன்றாக இருக்கலாம் நாளையாக இருக்கலாம், இதே நிலைக்கு என்னை உங்களை கொண்டு வருவார்கள். உறவுகள் எப்படி என்றால் அடக்கி விடுவார்கள். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் சுகம் நலம் விசாரிப்பார்கள், வீட்டுக்கு ஆறுதல் சொல்ல வருவார்கள். ஏழையாக இருந்தால் ஏதோ உணவு பண்டங்களை கொண்டு வருவார்கள். ஒரு மாதமுடைய எல்லாமே மறந்துவிடும் சகோதரர்கள். இதன் இதுக்குள் இருப்பது நம்முடைய இபாதத்.
அதைத்தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். இதுக்குள்ள வந்த பிறகு என்னுடைய இபாதத், என்னுடைய இஹ்லாஸ், என்னுடைய ஈமான், என்னுடைய பேணுதல், இந்த வாழ்க்கையை சிந்திப்போம். வல்லவன் ரஹ்மான் இந்த தாயாருடைய பாவங்களை மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, நல்ல புரிதலோடு, பாவங்களிலிருந்து ஒதுங்கியவர்களாக, அல்லாஹ்வை எந்நேரமும் பயந்தவர்களாக, ஈமானோடு இந்த இடத்தில் வாழுவதற்கு வல்லவன் ரஹ்மான் துணை புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த தாயாருக்காக நீண்ட நேரம் பிரார்த்தனை செய்துவிட்டு செல்வதுதான் இந்த இடத்திற்கு வந்ததற்கு அர்த்தமாகும். வல்லவன்.